வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற கதை வேதாள உலகம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஆனா அதை மட்டும் கேட்காத அப்படின்னு அவங்க அம்மா அழுதுகிட்டே சொல்றாங்க. இல்லம்மா, நீங்க சொல்லிதான் ஆகணும், உங்க வீர மகன் கேட்கிறேன் சொல்லுங்க அப்படின்னு அவர் பிடிவாதமா கேட்க ராணிக்கு வேற வழி இல்லாம கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் வேதாள உலகத்துக்கு போறதுக்கு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு ராஜசிம்மனோட அப்பா தன்னோட ஆள் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அந்த ஆளு, ஆமாமா அந்த ராஜீவிக்கு பொருத்தமான ஆள் நீங்க தான், அந்த ராஜ்யமும் உங்களுக்கு தான் அப்படின்னு ஒத்து ஊதுறார். அதுக்கு ராஜா, ராஜீவி வேண்டாம், அந்த ராஜ்யமும் வேண்டாம், நான் ஏகபத்னி விரதன், நான் போறதுக்கு ரீசன் அங்க கல்லா கிடக்கிற இளவரசர்களை காப்பாத்துறதுக்கு தான், அது நம்மளோட கடமை அப்படின்னு சொல்றார். சொன்ன மாதிரியே ராஜா ஒரு நாள் வேதாள லோகத்துக்கும் போறார். ஆனா போனவர் அதுக்கப்புறமா திரும்பி வரவே இல்லை. இப்படி ராஜா போய் பதினெட்டு வருஷம் ஆச்சு, இன்னும் அவர் வரவே இல்லை. அவரும் கல்லா சபிக்கப்பட்டுட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க ராணி. உடனே நான் இப்பவே மகேந்திரபுரி போய் அப்பாவை மீட்டுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவோட காலில விழுகிறார் இளவரசர். இதனாலதான் நான் உன்கிட்ட சொல்லவே இல்லை, இந்த மேட்டரை நீ மறந்துடு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் அப்பாவுக்கு இப்படி கஷ்டம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் போகலைன்னா எனக்கு அந்த பழி வராதா, இந்த வேள்வியில நான் இறந்தாலும் பரவாயில்ல, உயிரை விட மானம் பெருசு இல்லையா அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட ஒரு வீர மகனோட கடமை என்ன அப்படிங்கிறத பேசி சமாதானம் பண்ண ட்ரை பண்றார். அதுக்கு அவங்க அம்மா, நீ போறது போர்க்களமா இருந்தா நானே உன்னை போக சொல்லியிருப்பேன், ஆனா அது மாயலோகம், அங்க ஒரு விஷ கன்னிகை ராஜீவி இருக்காளாம், அவ அழகுல மயங்கிதான் எல்லாரும் இப்படி கல்லா போயிடுறாங்களாம் அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. அதுக்கு இளவரசர், நானும் அந்த புக்கை படிச்சேன், அவளோட போட்டோவையும் பார்த்தேன், பார்த்ததும் அவளை லவ் பண்ணவும் ஆரம்பிச்சுட்டேன், ஆனா காதலை விட கடமை தான் முக்கியம், கண்டிப்பா நான் அவளை கூட்டிட்டு வந்து உங்க காலடியில சமர்ப்பிப்பேன், நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் அவளை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வருஷம் மட்டும் டைம் கொடுங்க, நான் கண்டிப்பா திரும்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்றார். மகனோட பிடிவாதத்தோட நியாயம் அவங்களுக்கு புரியுது, அதனால சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்துல தத்தனும் இளவரசன் கூட போறதுக்காக வந்துடுறார். அவங்க ரெண்டு பேருக்கும் வீரத்திலகம் இட்டு எந்த நிலையிலையும் கடவுளை மறந்துடாத அப்படின்னு சொல்லி வெற்றி வீரனா திரும்பி வாங்க அப்படின்னு வாழ்த்துறாங்க. அந்த ரெண்டு பேரும் அவங்க அம்மா கிட்ட விடை பெற்றுட்டு கிளம்புறாங்க. அடுத்து அவங்க ரெண்டு பேரும் போற இடம் அவங்களோட குரு கிட்ட. இவர் போற விஷயம் தெரிஞ்சு, குரு இப்பவாவது உங்க அப்பாவை காப்பாத்தணும் அப்படின்னு உனக்கு பொறுப்பு வந்ததே அப்படின்னு சொல்லிட்டு, நீ மகேந்திரபுரி மண்டபத்துக்கு போனதும் உனக்கு மயக்கம் வரும், அப்ப ராஜீவி ராஜீவின்னு சொன்னீன்னா உனக்கு உதவி கிடைக்கும் அப்படின்னு ஒரு யோசனையை சொல்லிட்டு ஒரு மாயமணி ஒன்ன கொடுக்கிறார். இதுக்கு பேர் அணுகுண்டு, இதை வீசி எறிஞ்சினா ஒரு நாடே நாசமாயிடும் அப்படின்னு சொல்றார் குரு. அவர்கிட்டயும் விடை பெற்றுக்கிட்டு மகேந்திரபுரி கோட்டைக்கு போறாங்க ரெண்டு பேரும். ராஜசிம்மனும் தத்தனும் மகேந்திரபுரி கோட்டை வாயிலுக்கு வர்றாங்க.
அங்க ஒரு பெரிய பூதத்தோட முகம் மட்டும்தான் இருக்கு. ஆனா உள்ள போறதுக்கு வழியே இல்லை. இதுக்குள்ள எப்படி போறது அப்படின்னு அவங்க கேட்டதும் அங்க ஒரு அரக்கன் மாயமா தோன்றுறான். இவங்க கிட்ட நீ யாரு அப்படின்னு கேக்குறான். அதுக்கு ராஜசிம்மன், நான் மச்ச நாட்டோட இளவரசன், உங்க மன்னரை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஊன்னு குரல் எழுப்புறான். அவன் சவுண்டு போட்டு முடிச்ச கொஞ்சம் செகண்ட்லயே அந்த பெரிய பூதத்தோட வாய் மட்டும் திறக்க ஆரம்பிக்குது. போ அப்படின்னு சொல்றான் அந்த அரக்கன். உடனே அந்த வாய்க்குள்ள ஏறி போயிடுறார் இளவரசர். ஆனா தத்தனுக்கு அந்த வாயை பார்த்ததும் கொஞ்சம் பயம் வந்துடுது. ஓரளவுக்கு மனசை தேத்திட்டு அந்த வாய்க்குள்ள ஏறுறதுக்கு முன்னாடி அந்த வாய் மூடிக்கிறது. உடனே தத்தன் அந்த அரக்கன் கிட்ட வாயை திறக்க சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த அரக்கன் ஒவ்வொருத்தராதான் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்றான். அந்த வாய்க்குள்ள ஏறி போன இளவரசர் ஒரு வித்தியாசமான குகையை போய் சேர்றார். அது அரண்மனை மாதிரிலாம் இல்ல. அப்ப அரசரை பாக்குறதுக்கு வழி என்ன அப்படின்னு சொன்னதும் ஒரு சவுண்டு கேக்குது. அந்த சவுண்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறார் இளவரசர். போனா அங்க ஒரு ஆயிரம் தூண் மண்டபத்தை போய் அடையிறார். அந்த மண்டபத்தோட நடுவுல ஒரு மணி கட்டி வச்சிருக்காங்க. அதை இழுத்து அடிக்கிறார் ஹீரோ. உடனே ஒரு அரக்கன் மாயமா அங்க வர்றான். வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு இளவரசர் உங்க அரசரை பார்க்கணும் அப்படின்னு திரும்பவும் சொல்றார். அப்படியா, சரி அதுல உட்காரு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற ஒரு மேடையை கை காட்டுறான். அதுல அவரும் ஏறி போய் உட்கார்றார். உட்கார்ந்த உடனே அந்த அரக்கன் மணியை புடிச்சு அடிக்க ஆரம்பிக்கிறான். அடிச்ச உடனே அந்த மேடை சுத்தோ சுத்துன்னு சுத்துது. குரு சொன்னாரே அந்த மண்டபத்துக்குள்ள போனா மயக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அது இளவரசனுக்கு ஞாபகம் வருது. உடனே குரு சொல்லி கொடுத்த மாதிரி நம்ம ஹீரோ ராஜீவி ராஜீவி அப்படின்னு கூப்பிட ஆரம்பிக்கிறார். கொஞ்ச நேரத்துல மயங்கி விழுந்துடுறார். இளவரசரோட குரல் அரண்மனையில இருக்கிற இளவரசி ராஜீவிக்கு கேக்குது. ராஜீவியோட ரூம்ல ஒரு கண்ணாடி சுத்திக்கிட்டே அபாய விளக்கு மாதிரி சவுண்டோட எரிஞ்சு எரிஞ்சு அணையுது. உடனே அவசரமா அந்த கண்ணாடி பக்கத்துல போய் நின்னு அந்த கண்ணாடி சைட்ல இருக்கிற ஒரு விசையை திருகுறாங்க ராஜீவி. அந்த விளக்கு திரும்பி கண்ணாடி முன்னாடி வருது. அந்த கண்ணாடியில நம்ம ஹீரோ அந்த சுழலும் மேடையில உட்கார்ந்து ராஜீவி ராஜீவின்னு கத்திக்கிட்டு இருக்கிறது அதுல படமா தெரியுது. ஓடி போய் ஒரு குட்டி முரசு அரையிறாங்க. அரைஞ்ச உடனே ஒரு பெரிய பூதம் அவங்க முன்னாடி வந்து அவங்கள வணங்கி நிக்குது. அந்த பூதத்துக்கிட்ட அந்த காட்சியை காட்டுறாங்க. போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னதும் உடனே பூதம் ஆகாய மார்க்கமா பறந்து போகுது. இன்விசிபிள் மோட்ல அந்த பூதம் ராஜசிம்மன் இருக்கிற இடத்த போய் அடையுது. இன்விசிபிள் மோடுங்கிறதுனால அந்த பூதம் வந்தது யார் கண்ணுக்கும் படல. அங்க இருந்து ராஜகுமாரனை தூக்கிட்டு திருப்பி ஆகாய மார்க்கமா பறந்து போயிடுது. அங்க நின்னு பார்த்துக்கிட்டு இருந்த வீரனுக்கு பயங்கர ஷாக். கண்ணு முன்னாடி இருந்த இளவரசன் காணாம போனதை பார்த்து பதறி அந்த விஷயத்த சொல்றதுக்காக அரச சபைக்கு ஓடுறான் அந்த அரக்கன். இங்க இளவரசனை தூக்கிட்டு வந்த பூதம் இளவரசியோட கட்டில்ல படுக்க வைக்குது. உடனே அந்த பூதத்தை பார்த்து போ அப்படின்னு இளவரசி சொன்னதும் அது மறைஞ்சு போயிடுது. இளவரசர் நிலைமை என்னாச்சு? ராஜீவி எப்படி இளவரசருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க? தத்தன் என்ன ஆனா? இது எல்லாத்தையும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.